இந்த சுக்குமல்லி காப்பி பொடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தனியாக ஒரு கப் எடுத்தீங்கன்னா 1/4 கப்பு சோம்பு எடுத்துக்கோங்க. இந்த கப்பு வந்து அரை கப் அளவு. அப்புறம் இந்த அளவுக்கு ஒரு துண்டு சுக்கு. இந்த அரை கப்பு தனியாக்கு 1/4 டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு நல்ல பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். மிக்சியில் போடுறதுக்கு முன்னாடி இந்த சுக்கை நல்லா தட்டி வச்சுட்டு போடணும். ஒரு கல்லாலேயோ இல்லைன்னா சுத்தியலாலேயோ நல்லா பொடிச்சிட்டு போடணும். இதை அப்படியே மிக்சிக்குள்ளே போட்டிங்கன்னா மிக்சி பிளேடு போயிடும். அதனால் நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா பிச்சு போடுங்க. போட்டுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு எப்போ கொத்தமல்லி காப்பி வேணுமோ அப்போ போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி காப்பி நல்ல ஜீரண சக்திக்கும் நல்லது. உங்கள் பிளட்டை நல்லா ப்யூரிஃபை பண்ணுறதுக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. வயிற்று மந்தம் இல்லை அஜீரணம் இந்த மாதிரி எது இருந்தாலும் இந்த சுக்குமல்லி காப்பி ஒன்று குடிச்சிங்கன்னா எல்லாமே சரியாயிடும். கோல்டெல்லாம் இருந்தால் கூட இந்த சுக்குமல்லி காப்பி நீங்கள் குடிக்கலாம்.